Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க காவிரி நியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். லெபனானில் வந்து போன மாதத்தில் ஒரு மிகப்பெரிய pager attack நடந்துச்சு. இந்த அட்டாக்ல 30க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. அதில் வந்து நிறைய குழந்தைகள், பெண்கள் உட்பட நிறைய பேர் காயம்பட்டாங்க. உயிரிழப்பு ஏற்பட்டது உங்களுக்கு தெரியும். இந்த அட்டாக் இஸ்ரேலுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு இந்திய நேஷனல் ஆர்மியுடைய சீஃப் ஜெனரல் உபேந்திரா திவேதி சொல்லியிருக்கார். உபேந்திரா திவேதியுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. இஸ்ரேல் எந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பிளான் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளியே வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெபனானில் நடந்த இந்த pager அட்டாக்குக்கு பின்னாடி ஒரு கேரள இளைஞர் இருந்திருக்காரா அப்படிங்கிற கேள்வி வருது. எஸ், கேரள மாநிலம் வயநாட்டை சேர்ந்த ஒரு இளைஞருக்கு இன்டர்நேஷ்னல் பிடிவாரன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து இப்போ மிஸ்ஸிங், ஆளே இல்லை, தலைமறைவாயிருக்கார். லெபனானில் நடந்த அந்த அட்டாக்குக்கும் கேரள இளைஞருக்கும் என்ன தொடர்பு? இஸ்ரேல் பண்ணது ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு இந்தியன் நேஷனல் ஆர்மியுடைய சீஃப் சொல்றதுக்கான காரணம் என்ன? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஒன்றா பார்க்க போகிறோம். Let's get started. Welcome to findfacts with Veera. September 17ஆம் தேதி நடந்த இந்த pager அட்டாக்ல ஸ்பாட் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 பேர் கொல்லப்பட்டாங்க. 2800க்கும் மேற்பட்டவங்க அந்த அட்டாக்ல காயமடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய டெத் கவுண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 37 பேர் அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. ஸோ 30க்கும் மேற்பட்டவங்க இதில் கொல்லப்பட்டிருக்காங்க. 3000க்கும் மேற்பட்டவங்க இந்த அட்டாக் மூலமாக, pager attack மூலமாக காயம் அடைஞ்சிருக்காங்க, படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ஹெஸ்போல்லாவுடைய லீடர் ஹசன் நசரலாவும் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து ஈரான் இஸ்ரேல் மேலே அட்டாக் ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் வந்து அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, டென்ஷன் ஓவர் ஆகிட்டே இருக்கு. இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய டென்ஷன் கிரியேட் ஆயிருக்க இந்த நேரத்தில் அடுத்த கட்டமாக முக்கியமான ஒரு விஷயம் வெளியே தெரிய வருது. உலகத்துக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி ஒரு விஷயம் வெளியே வருது. அது என்னன்னா, இந்த pager அட்டாக்குக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் என்ன, இஸ்ரேல் இதுக்கு எப்படி பிளான் பண்ணாங்க அப்படிங்கிறதான். அதாவது ஹெஸ்போல்லாவுடைய தலைவர் இப்போ கொல்லப்பட்டார் இல்லையா, நஸ்ரல்லா, அவருடைய தலைமையில ஹெஸ்போல்லா டீம் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து இனிமே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது, செல்ஃபோனை யூஸ் பண்ணவே கூடாது. செல்ஃபோன் நம்ம யூஸ் பண்ணோம்னா அது இஸ்ரேலிய இராணுவத்தாலையும் இஸ்ரேலுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி Mossad இருக்குல்ல, மொசாத்தாலையும் வந்து கண்காணிக்கப்படும். ஸோ அப்படி கண்காணிக்கப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் அவங்களுக்கு தெரிய வரும். அதனால நமக்கு எதிராக அவங்க போடுற திட்டம் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யாருமே செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, செல்ஃபோன் இருந்தால் அதை உடச்சிறங்க, மண்ணை தோண்டி குழியில போட்டு புதைங்க, யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஹெஸ்போல்லாவுடைய தலைமை வந்து எல்லாருக்கும் அறிவுறுத்திருக்காரு. அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாம செல்போன் யூஸ் பண்ண வேண்டாம், எல்லாருமே pager யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இது எப்போ நடக்குது தெரியுமா? இது இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் நடக்குது. பிப்ரவரி மாசத்துல இந்த மாதிரி அவங்க கூட்டம் போட்டு பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கு பிறகு தைவானை சேர்ந்த ஒரு கம்பெனிங்க, கோல்டு அப்பல்லோ அப்படிங்கிற கம்பெனி, அந்த கம்பெனி கிட்ட ஹெஸ்போல்லா வந்து 5000 பேஜர் எங்களுக்கு வேணும்னு ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணுறாங்க. ஸோ 5000 பேஜரை தயாரிக்கிறதுக்கான ஆர்டரை வந்து தைவானை சேர்ந்த இந்த கோல்டு அப்பல்லோங்கிற கம்பெனி எடுக்கிறாங்க. கோல்டு அப்பல்லோ இந்த கான்ட்ராக்டை எடுத்த பிறகு அந்த பேஜரை தயாரிக்கிறதுக்கான ஆர்டர் வந்து அவங்க வேற ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி ஹங்கேரியை சேர்ந்த கம்பெனி, பிஏசி கன்சல்டிங் அப்படிங்கிற கம்பெனி, ஹங்கேரியை சேர்ந்த கம்பெனி. பிஏசி கன்சல்டிங் கிட்ட தைவானை சேர்ந்த அப்பல்லோ குளோபல் அப்படிங்கிற கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க, 5000 பேஜஸை தயாரிக்கிறதுக்கான ஆர்டரை, அந்த கான்ட்ராக்டை பிளேஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இது போக போகிறது ஹெஸ்பொல்லா குரூப்புக்கு இது போக போகுது. இதுக்கிடையில் என்ன நடந்திருக்குன்னா, இஸ்ரேலுடைய Mossad அமைப்பு இது அப்படியே மோப்பம் பிடிச்சி, அதாவது இவங்க பேஜர் தயாரிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆர்டரை வெளியில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மோப்பம் பிடிச்சி, இந்த பிஏசி கன்சல்டிங் இருக்குல்ல, அந்த பிஏசி கன்சல்டிங்கை இஸ்ரேலுடைய Mossad அமைப்புக்கான ஷெல் கம்பெனியாக மாற்றி, அதாவது எங்களுக்காக நீ ஒர்க் பண்ணு அப்படின்னு மாற்றி, அவங்க அந்த பேஜருக்குள்ள வெடிக்கக்கூடிய ஒரு டெட்டனேட்டரை செட் பண்ணி அதை அனுப்பியிருக்காங்க. இந்த டெட்டனேட்டரை எப்படி செட் பண்ணி அனுப்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த டெட்டனேட்டரை எப்படி செட் பண்ணி அனுப்புனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஜருக்குள்ள லித்தியம் அயன் பேட்டரி இருக்கு. அந்த லித்தியம் அயன் பேட்டரிக்குள்ள 3 கிராம் அளவுக்கு வெடிக்கக்கூடிய டெட்டனேட்டரை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 3 கிராம் அளவுக்கு வெடிக்கக்கூடிய டெட்டனேட்டரை பேட்டரிக்குள்ள, லித்தியம் அயன் பேட்டரிக்குள்ள செட் பண்ணதுனால அது வெளியில எங்கேயுமே எந்த ஜாமர்லையோ எந்த ஸ்கேனர்லையோ அதை டிடெக்ட் பண்ணவே முடியல. ஸோ அது ஹங்கேரியில இருந்து தைவானுக்கு வந்து தைவான்ல இருந்து திருப்பி எங்க போகுது, ஹெஸ்போல்லாவுக்கு போயிருக்கு. அதுல வந்து ஒரு பாஸ்கோடு வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆச்சுன்னா இமிடியேட்டா அது வெடிக்கும், அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 5000 பேஜஸ்ல 3000 பேஜஸ் ஒரே டைம்ல சைமல்டேனியஸாக வெடிச்சது இப்படி தான் அப்படின்னு இன்னைக்கு இன்டெலிஜென்ஸ் அமைப்பெல்லாம் இதை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விசாரணையில தெரிய வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சிகர ரிப்போர்ட்டை வந்து நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெபனானில் வெடித்த இந்த பேஜஸ் எல்லாமே AR924 அப்படிங்கிற வகையை சேர்ந்தது. இந்த AR924 அப்படின்னு இந்த பேஜஸ் இருக்குல்ல, இது வந்து மெசேஜ் சென்ட் பண்ணக்கூடிய, ரிசீவ் பண்ணக்கூடிய பேஜர் தான். இதில் கால் பேச முடியாது. ஏன்னா கால்லாம் பேசாமல் ரொம்ப சீக்கிரட்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க பேஜரை ஆர்டர் பண்ணுறாங்க. யார்? ஹெஸ்போல்லா அமைப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த AR924, அந்த AR924 இருக்கக்கூடிய லித்தியம் பேட்டரிக்குள்ள இந்த டெட்னேட்டரை வச்சு வெடிக்க வச்சாங்க அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு பேஜர்லையும் வெறும் 3 கிராம் தான் அந்த வெடிமருந்து இருந்திருக்கு. ஓகேவா? வெடிக்கக்கூடிய பொருள் 3 கிராம் தான் இருந்திருக்கு. அது வெடிச்சு இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கு. இப்போ இந்த AR924 அப்படிங்கிற பேஜர் இருக்குல்ல, அந்த AR924 அப்படிங்கிற பேஜர் தைவானில் தயாரிக்கப்படவே இல்லை. அண்ட் தைவானில் AR924 pager தயாரிக்கப்பட்டு இருந்தாலும் அது எல்லாமே AA battery வகையை சேர்ந்தது மட்டும்தானே தவிர அதில் லித்தியம் அயன் பேட்டரி கிடையாது அப்படின்னு தைவான் அஃபீஷியல்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டு அப்போலோ கம்பெனி வந்து ஹங்கேரியை சேர்ந்த புடாபெஸ்ட்ல இருக்கக்கூடிய பிஏசி கன்சல்டிங் அப்படிங்கிற கம்பெனி கிட்ட வந்து இந்த ஆர்டரை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கோல்டு அப்லோ கம்பெனிக்கு அவங்க கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர். இவங்க ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அந்த கம்பெனி தயாரித்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டு தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பிஏசி கன்சல்டிங் அப்படிங்கிற கம்பெனி வந்து ரொம்ப வருஷமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த பிஏசி கன்சல்டிங் கம்பெனி வந்து இதே மாதிரி நிறைய பேஜர்ஸை தயாரித்து மற்ற நாடுகளுக்கும் கொடுத்துருக்காங்க, ஆர்டினரி கஸ்டமருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் செய்திகள் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, CNN என்ன பண்ணியிருக்காங்க, புடாபெஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த பிஏசி கன்சல்டிங் கம்பெனியுடைய அட்ரஸை ரீச் பண்ணியிருக்காங்க. அட்ரஸை ரீச் பண்ணி பார்த்தா அந்த பில்டிங்கை வந்து அவங்க வேற யாருக்கோ வாடகைக்கு விட்டுருக்காங்க, அங்கே அப்படி ஒரு ஆஃபீஸே இல்லைங்கிற செய்தி கிடைக்குது. ஸோ பிஎஸ்சி கன்சல்டிங் அப்படிங்கிற அந்த ஆஃபீஸுடைய இடத்துல வந்து ஃபிசிக்கலாக யாருமே ஒர்க் பண்ணல அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனால் இந்த பிஎஸ்சி கன்சல்டிங்கிற கம்பெனி வந்து, அதாவது அந்த பேரில் நிறைய பேஜர்ஸ் வந்து தயாரித்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் செய்தியாக இருக்குது. அடுத்தது இதில் உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஎஸ்சி கன்சல்டிங் அப்படிங்கிற கம்பெனி கூட சேர்ந்து இன்னொரு கம்பெனி இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்றாங்க. அந்த இன்வால்வ் ஆயிருக்கிற இன்னொரு கம்பெனி என்னன்னா, அது வந்து நோட்ரா குளோபல் லிமிடெட் அப்படிங்கிற இன்னொரு கம்பெனி. இந்த நோட்ரா குளோபல்ங்கிற கம்பெனி பல்கேரியாவை சேர்ந்த கம்பெனி. ஆனால் இந்த பல்கேரியாவை சேர்ந்த கம்பெனியை ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரின்சன் ஜோஸ் அப்படிங்கிற கேரளாவை சேர்ந்த ஒருத்தர். வயநாட்டில் பிறந்தவர், MBA படிச்சிருக்கார். MBA படிச்சுட்டு படிப்பு முடித்த உடனே அவர் நார்வேக்கு போயிட்டார். நார்வேக்கு போயிட்டு கொஞ்ச காலம் அங்கே வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் பல்கேரியாவில் போய் இந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கார். நோட்ரா குளோபல் லிமிடெட் அப்படிங்கிற இந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்கார். இப்போ இந்த கம்பெனியும் இந்த பேஜர் தயாரிப்பில் இந்த கான்ட்ராக்டில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. இந்த ரின்சன் ஜோஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நார்வே சிட்டிசனாக தான் இருக்கிறார். ஆனால் இந்த பேஜர் கேஸ் சம்பந்தமாக அவர்கிட்ட விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறத கான்டாக்ட் பண்ணும்பொழுது அவர் எங்கே இருக்காருன்னே தெரில. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக அமெரிக்கா போனார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அவர் ஆள் தலைமறைவாயிட்டார். அவர் எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல. ஓகே, இதோட நம்ம கட் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மி சீஃப் சொன்னார்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வரும். இந்தியன் ஆர்மி சீஃப் வந்து இஸ்ரேல் பண்ணது ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு புகழ்ந்திருக்கார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 பிப்ரவரி 13ஆம் தேதி ஹெஸ்புல்லாவுடைய தலைவரோட அந்த மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் தான் அவர் என்ன சொல்றாரு, இனிமேல் நாம செல்போனை யூஸ் பண்ணக்கூடாது, நாம பேஜருக்கு மூவ் ஆகணும் அப்படின்னு எல்லாருக்கும் இன்சிஸ்ட் பண்றார். அதுக்கு பிறகு தான் என்ன பண்றாங்க, தைவான் கம்பெனிக்கிட்ட அவங்க ஆர்டர் பிளேஸ் பண்றாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த பேஜரும் கிடைச்சிருது. ஆனால் அந்த பேஜர் வெடிச்சு தான் இன்னைக்கு மிகப்பெரிய இழப்பு நடந்திருக்கு. ஸோ இனிமே ஹெஸ்புல்லா வந்து பேஜரை நம்பவும் முடியாது, பேஜரை யூஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா பேஜருக்குள்ளேயும் இஸ்ரேல் Mossad வந்துருச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவங்களுடைய தலைவரே கொல்லப்பட்டு விட்டார். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ படித்த ஸ்கூலில் நான் ஹெட்மாஸ்டரா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ஏன்னா செல்ஃபோனை வச்சா லொக்கேஷனை வந்து ட்ரேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால தான் அந்த டீமே என்ன பண்ணியிருக்கு, பேஜருக்கு நம்ம மூவ் ஆயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் இஸ்ரேலுடைய மொசாத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இஸ்ரேலுடைய Mossad என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஆர்டர் கொடுத்த அந்த பேஜர் இருக்குல்ல, அந்த பேஜருக்குள்ளேயே ஒரு வெடிக்கக்கூடிய பொருளை செட் பண்ணி அதுக்கு ஒரு பாஸ்கோடை வச்சு அந்த மெசேஜ் பாஸ் ஆகும்பொழுது எல்லாமே ஒரே நேரத்தில் வெடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதை அச்சீவும் பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்தை தான் இந்தியன் ஆர்மி சீஃப் என்ன பண்ணிருக்காரு, குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. பாருங்க, இஸ்ரேலுடைய மொசாத்துடைய திறமைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமா யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி நாமெல்லாம் யோசிக்கணும். ஏன்னா நாம நிறைய இம்போர்ட் பண்றோம், அதாவது ஆயுதங்கள் இம்போர்ட் பண்றோம், நிறைய எலக்ட்ரானிக்ஸ் இம்போர்ட் பண்றோம். ஸோ இந்த சப்ளை செயின் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. எங்க என்ன டேட்டா பிரீச் நடக்கும், என்ன விஷயமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது வந்து யாராலுமே சொல்ல முடியாது. ஸோ எந்த அளவுக்கு நாம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தை எக்ஸாம்பிளாக காட்டி இவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ நம்ம திருப்பி இந்த கம்பெனி விவகாரத்துக்கு வருவோம். இப்போ கோல்டு அப்போலோ கம்பெனியை விசாரிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆர்டரை பிஎஸ்சி கன்சல்டிங் அப்படிங்கிற கம்பெனிகிட்ட கொடுத்தோன்றாங்க. பிஎஸ்சி கன்சல்டிங் கம்பெனி பற்றி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நோட்ரா குளோபல் அப்படிங்கிற இன்னொரு கம்பெனியுடைய பேரும் உள்ள வருது. அந்த கம்பெனி பல்கேரியாவை சேர்ந்தது. ஆனால் அந்த கம்பெனி ஆரம்பிச்சது கேரளாவை சேர்ந்த ஒருத்தர் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வருது. இப்போ இந்த பிஎஸ்சி கன்சல்டிங் அப்படிங்கிற கம்பெனியுடைய அட்ரஸை CNN reach பண்றாங்க. புடாபெஸ்ட்ல இருக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டு அங்கே விசாரிக்கும் பொழுது அங்கே அப்படி ஒரு ஆஃபீஸே இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிய வருது. ஆனால் NBC news என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஎஸ்சி கன்சல்டிங் கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனியுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிறிஸ்டியானா பார்சோனே கிட்ட வந்து நாங்கள் பேசணும். ஆனால் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, நாங்கள் கோல்டு அப்போலோ கம்பெனி கூட ஒர்க் பண்ணது உண்மைதான், ஆனால் எந்த விதமான பேஜர் தயாரிக்கிற ப்ராஜெக்டையும் நாங்கள் எடுத்துக்கல, நாங்கள் ஒர்க் பண்ணல அப்படின்னு அவங்க சொல்லிருக்காங்க. பட் கோல்டு அப்போலோ என்ன சொல்லிருக்கு, நாங்கள் அந்த பேஜர் கான்ட்ராக்டை பிஎஸ்சி கிட்ட தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹங்கேரியன் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் வந்து அந்த பிஎஸ்சி கன்சல்டிங் அது சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையுமே வந்து துருவி துருவி விசாரணை எல்லாம் பண்ணிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது என்னன்னா, ஹங்கேரி மண்ணிலேயே இந்த மாதிரியான பேஜர் தயாரிப்பு வேலை நடக்கவே இல்லைங்க அப்படின்னு கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அடுத்தது பல்கேரியா என்ன பண்றாங்க, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதே அப்படின்ட்டு அந்த நோட்ரா குளோபல் கம்பெனியில அவங்களும் விசாரணை நடத்துறாங்க. விசாரணை நடத்திட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நோட்ரா குளோபல் அப்படிங்கிற கம்பெனி எந்த விதத்திலையும் இந்த மாதிரியான பேஜர் தயாரிப்பு விற்பனை அப்படின்னு சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடவே இல்லை, அந்த கம்பெனி கிளியராக இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த கம்பெனி என்னதான்ப்பா பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஷெல் கம்பெனி தான். சில பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி என்னதான் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த நோட்டா குளோபல் கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனி வந்து 1 மில்லியன் யூரோவை பிஏசி கன்சல்டிங் கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. எப்போ 2023 மார்ச்ல இருந்து 2024 ஜூன் வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு பிஏசி கம்பெனி என்ன பண்ணிருக்கு, அந்த பணத்தை வந்து இந்த கோல்டு அப்போலோ கம்பெனிக்கும் அப்போலோ சிஸ்டம் லிமிடெட் அப்படிங்கிற இன்னொரு கம்பெனிக்கும் அதை வேரியஸ் டிரான்சாக்ஷன்ல அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 2022 அக்டோபர்ல இந்த அப்போலோ சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ஒரே ஒரு ஷிப்மெண்ட்டை ஹங்கேரிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு பேஜர் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நோட்டா குளோபல் அப்படிங்கிற கம்பெனி மேலே வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த பேஜர் கான்ட்ராக்டில், அதாவது தைவானுடைய அப்பல்லோ குளோபல் கம்பெனிக்கும் பிஎஸ்சி கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனிக்கும் நடந்த இந்த பேஜர் கான்ட்ராக்டில் இவங்களும் ஒரு மிடில் மேனாக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் வைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த ரிம்ஜன் ஜோஸ் அவர் தான் அந்த கம்பெனி உருவாக்கினவர். அவர் எங்கே அப்படின்னு இப்போ இன்டர்நேஷனல் வாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து உலகம் முழுக்கவே தேடிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஒரு செய்தியை வந்து சாதாரணமாக பார்க்குறோம். அங்கே வந்து குண்டு வெடிச்சது, இங்கே வந்து பேஜர் வெடிச்சது, இவ்வளோ பேர் இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்குறோம். இதுக்கு பின்னாடி எவ்வளோ திட்டமிடுதல் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது எல்லாம் தான் வந்து இந்த அளவுக்கு சுற்றி வளைச்சி பல செய்திகளை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்குது. ஓகேவா? இதைத்தான் வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மியுடைய சீஃப் வந்து நோட் பண்ணி சொல்லியிருக்கார். அதாவது ஒரு போர் அப்படிங்கிறது இன்னைக்கு ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அது இன்னைக்கு தொடங்குனதா அர்த்தம் கிடையாது. அது என்னைக்கு அவங்க திட்டமிடுறாங்களோ அன்னைக்கு அந்த போர் தொடங்கிருச்சு. அப்படின்னா இஸ்ரேல் வந்து இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு என்னைக்கு போட்டாங்களோ அன்னைக்கே அவங்களுக்கான போர் தொடங்கிருச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த விஷயம் உண்மையிலேயே வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு பல முடிச்சுகள் இதில் அவிழும் அப்படின்னு தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. என்ன புதுசாக cauvery news நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுவீங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thank you so much.